வணக்கம். தரம் ஐந்து பகுதி ஒன்றுக்கான வினாக்களில் தாயக்கட்டை சம்பந்தமான வினாக்களுக்கு எவ்வாறு விடையளிக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக நான் இன்று உங்கள் முன்னிலையில் வந்து நிற்கிறேன். அந்த வகையில் ஒரு தாயக்கட்டையை இந்த கீறி இருக்கிறேன். ஒரு தாயக்கட்டைக்கு ஆறு பக்கங்கள் இருக்குது. ஒரு தாயக்கட்டை ஆறு பக்கங்கள்லையும் அதுக்கு மூன்று பக்கங்கள் தான் தெரியும், மூன்று பக்கங்கள் தெரியாது. அது எதிர்ப்ப எதிர்பக்கங்களாக இருக்கும். மூன்று பக்கங்கள் தெரியும், மூன்று பக்கம் எதிர்பக்கமாக இருக்கும். அந்த தாயக்கட்டையில ஒரு பக்கத்துக்கு அயல் பக்கங்கள் நான்கு இருக்கு. ஒரு தாயக்கட்டையோட இப்போ இரண்டு என்றால் இரண்டுக்கு அயல் பக்கம் நான்கு, மூன்று, இந்த கீழ் பக்கம் ஒன்று, இந்த சைடு ஒன்று. ஆகவே நான்கு பக்கங்கள் எதிர் இந்த அயல் பக்கங்களாக இருக்கும். இதில் எதிர்பக்கம் இரண்டுக்கு எதிர்பக்கம் இங்கே இருக்கும், மூன்றுக்கு எதிர்பக்கம் இங்கே இருக்கும், நான்குக்கு எதிர்பக்கம் கீழே இருக்கும். ஆகவே எதிர்பக்கங்கள் ஒன்று. ஆகவே ஒரு தாயக்கட்டோட ஆறு பக்கங்களில் மூன்று பக்கம் எங்களுக்கு தெரியும், அயல் பக்கங்கள் நான்கு இருக்கும், எதிர்பக்கங்கள் ஒன்று இருக்கும். இந்த வய வைத்துக்கொண்டு நாங்கள் இந்த இரண்டு தாயக்கட்டையும் வைத்து நாங்கள் எவ்வாறு ஒவ்வொரு இலக்கங்களுக்கும் எதிரான இலக்கம் எதென்று கண்டு கண்டுகொள்றதுக்கான இலகுவான வழி. இந்த வகையில் நாங்கள் இதில் பார்க்க போகிறது வந்து இதில் நான்கு ரெண்டு ஐந்து ஆறு நான்கு மூன்று. இதுக்கு பொதுவான இலக்கங்கள் எங்கேயும் இருக்கான்னு நாங்கள் தேடி பார்த்த மாதிரி இருந்தால் இதுக்கு பொதுவான இலக்கம் நான்கு. இந்த நான்கண்ட இலக்கத்தை நாங்கள் முன்னிலை எடுத்துட்டு இந்த நான்குக்கு வலஞ்சுழியாக நான்குன்ற இலக்கத்தை வச்சு வலஞ்சுழியாக பார்ப்போமாக இருந்தால் இந்த நான்குக்கு வலஞ்சுழியாக இரண்டு இருக்கு, இந்த இரண்டுக்கு அடுத்ததாக ஐந்து இருக்கு. இந்த நான்குக்கு வலஞ்சுழியா நான்கு முன்னுக்கு எடுக்கணும், என்றால் நான்கு தானே நாங்கள் பொதுவாக எடுத்திருக்கோம். ஆகவே நான்கு முன்னுக்கு எடுத்துட்டு நான்கு நான்குக்கு வலஞ்சுழியாக மூன்று இருக்கு, ஆறு இருக்கு. இதற்கு அப்போ ஐந்துக்கு எதிராக ஆறும் மூன்றுக்கு எதிராக இரண்டும் இருக்கும். இந்த நான்குக்கு நான்குன்றபடியால் இதுல வராத இலக்கம் என்ற நான் சொல்லிட்டு ஆறு பக்கம் இருக்கண்டு, ஆறு பக்கத்துல ஒன்று என்ற இலக்கம் வரல, இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, அவை ஒன்று ரெண்டு வரல, அவை ஒன்று ரெண்டு வர. ஆகவே நான்குக்கு எதிராக ஒன்று, இரண்டுக்கு எதிராக மூன்று, ஐந்துக்கு எதிராக இரண்டு தரும் பொழுது அது தொடர் இலக்கங்களாக இருக்கும். ஆங்கில எழுத்துலையும் அவ்வாறு தான் இருக்கும். இலக்கங்கள் போடுற ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ரெண்டு தான் இருக்கும். ஒன்று அஞ்சு ஏழு அப்படி என்று வேற தொடர் இலக்கமாக இருக்கிறபடியா நாங்கள் அதை வச்சு கொண்டு தான் இப்போ நான் இந்த ஒன்று ரெண்டத்தை நான் போட்டு காட்டினேன். நான் ஆகவே இவ்வாறு தான் இந்த தாயக்கட்டோட ஒரு வினாவை காணலாம். ஆனால் இந்த தாயக்கட்டைக்கு நான்கு பக்கங்களும் இந்த இரண்டு பக்கத்திலையும் இல்லை நான்கு பொதுவாக எடுத்துட்டு இந்த நான்குக்கு அயல் பக்கமாக இருக்கிற இரண்டையும் ஐந்தையும், அதே நேரம் இந்த நான்குக்கு அயல் பக்கமாக இருக்கிற மூன்றையும் ஆறையும் நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்றால் நான்குக்கு எதிராக வாரது ஒன்று ரெண்டு வரும். ஆனால் இரண்டுக்கு எதிரான இலக்கமோ மூ ஐந்துக்கு எதிரான இலக்கமோ மூன்றுக்கு எதிரான இலக்கமோ ஆறுக்கு எதிரான இலக்கமோ எதென்று தெரியாது. ஆக இவ்வாறு நாங்கள் செய்வோமாக இருந்தால் ஒவ்வொரு இலக்கத்துக்கும் எதிர்பக்கங்கள் எங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் இரண்டு தாயக்கட்டைகள எதிர்பக்கங்களை வலஞ்சுழியாக எவ்வாறு சுத்தி செய்து கண்டோமோ அதே மாதிரி இப்போ மூன்று தாயக்கட்டைகளை வைத்து எவ்வாறு நாங்கள் செய்வோம்ன்றதை பார்ப்போம். எதிர்பக்கங்களை காண்றது. இப்போ இதுக்குள்ளே இந்த மூன்று தாயக்கட்டையிலையும் இந்த இரண்டு தாயக்கட்டையை நாங்கள் எடுத்துக்கொண்டு இதில் பொதுவான இலக்கம் எதென்று நாங்கள் பார்க்கணும். இந்த இதில் ரெண்டு பொதுவான இலக்கம் இங்கே மூன்று இருக்குது, இங்கேயும் மூன்று இருக்குது, மற்ற இரண்டு வேலம் வேறு வேறு இலக்கங்கள். அது மூன்றை பொதுவாக நாங்கள் எடுத்துக்கொண்டு மூன்றுக்கு அடுத்ததாக வலது வலஞ்சுழியாக ரெண்டும் ஒன்றும் இருக்குது. இந்த மூன்றுக்கு வலஞ்சுழியாக நான்கும் ஐந்தும் இருக்குது. இந்த இரண்டு தாயக்கட்டையை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்குற நேரம் இதுக்கு பொதுவாக ஐந்து இருக்குது. ஆகவே ஐந்து ஐந்தை வலஞ்சுழியாக பார்க்கும் பொழுது ஐந்து மூன்று நான்கு, இங்கே வந்து ஐந்து ஆறு இரண்டு. இங்கே வந்து இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, நாலுக்கு எதிராக இரண்டு தான் இதில் ரெண்டுக்கும் வருகுது. ஒன்றுக்கு எதிராக ஐந்து வந்திருக்குது. இங்கே ஐந்தும் ஐந்துக்கும். ஆகவே நாங்கள் இதை ஒரு ஐந்து அழிச்சு போட்டு ஒன்றை போட்டுக்கொள்ளுவோம். அப்போ ஒன்றுக்கு எதிராக ஐந்து வரும். ஆறுக்கு எதிராக மூன்று வருது. ஆகவே மூன்று இங்கே இருக்குது. இங்கே மூன்றுக்கு மூன்று எதிரண்டபடியால் இங்கே நாங்கள் ஆறை போட்டுக்கொள்வோம். ஆகவே ஆறுக்கு எதிராக மூணு. அப்போ இந்த இரண்டு தாயக்கட்டையையும் இந்த இரண்டு தாயக்கட்டையும் ஒப்பிட்டு பார்க்குற நேரம் அந்த விட தான் வரும். ஆகவே ஒவ்வொரு இலக்கத்துக்கும் எதிர்பக்கங்களை நாங்கள் இதை கண்டுகொள்ளலாம். இந்த வகையில் வந்து அவங்க எந்த கேள்வி எந்த வினாவுக்கு ஐந்துக்கு எதிராக என்னென்று கேட்டால் ஒன்றென்று நாங்கள் சொல்லலாம். இரண்டுக்கு எதிராக எதிர்பக்கமாக உள்ள இலக்கம் எதுன்னு கேட்டால் நான்கு என்று சொல்லலாம். மூன்றுக்கு எதிராக இல எதிர்பக்கம் எது என்று கேட்டால் ஆறு என்று சொல்லலாம். இந்த வகையில் செய்வோமாக இருந்தால் இலகுவான மாதிரி நாங்கள் விடையை இனங்கண்டு சரியான விடையை அளிக்கிறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்கும். நாங்கள் மூன்று தாயக்கட்டைகளில் உள்ள இலக்கங்கள் இருந்தால் எவ்வாறு காண்டமோ அதே மாதிரி ஆங்கில எழுத்துக்கள், ஆங்கில எழுத்துல எந்த எழுத்துக்கள் வந்தாலும் எவ்வாறு காணணும்ன்றதை நாங்கள் இதில் பார்ப்போம். மூன்று தாயக்கட்டையை கொண்டு இந்த ரெண்டு தாயக்கட்டையும் உள்ள ஆங்கில எழுத்துக்களை நாங்கள் பார்க்குற பொழுது இது ரெண்டுக்கும் பொதுவான ஆங்கில எழுத்து வந்து இங்கே சி இருக்குது. ஆகவே சி, சிக்கு வலஞ்சுழியாக பியும் ஏயும் இருக்குது. இந்த சிக்கு வலஞ்சுழியாக டியும் இயும் இருக்குது. இந்த இரண்டு தாயக்கட்டைக்கும் பொதுவாக நாங்கள் பார்க்குற பொழுது ஈயும் ஈயும் தான் இருக்குது. ஆகவே ஈயை நாங்கள் பொதுவாக எடுத்துக்கொண்டு ஈக்கு வலஞ்சுழியாக சியும் டியும் இப்படி வலஞ்சுழியாக சுத்தணும். அதை மாதிரி இதில் இ எஃப் பி இங்கே நாங்கள் பார்க்குற பொழுது ஏக்கு எதிராக இ, இங்கே ரெண்டும் இ இருக்கிறபடியாக நாங்கள் ஒரு இ அழிச்சிட்டு இதுக்கு ஏக்கு போடுவோம். ஆகவே ஏக்கு எதிராக இ, இங்கேயும் ஏக்கு எதிராக இ வரும். பிக்கு எதிராக டி, அது அப்படியே வந்திருக்கு, பிக்கு எதிராக டி என்று. இப்போ இங்கே பார்க்குற பொழுது இது சியும் சியும், சிக்கு எதிராக எஃப் இங்கே வந்தபடியால் நாங்கள் ஒரு சி அழிச்சிட்டு ஒரு எஃப்பை போட்டு விட்டோம்னா நாங்கள் கண்டு கொள்ளலாம். ஆகவே இந்த ஒவ்வொரு இலக்கு ஏக்கு எதிராக எழுதப்பட்டுள்ள எதிர்பக்கமாக உள்ள எழுத்து எதென்று கேட்டால் நாங்கள் ஏக்கு எதிராக இ என்று சொல்லலாம். அதே மாதிரி டிக்கு எதிராக எழுதப்பட்ட எதிர்பக்கம் உள்ள எழுத்து எதென்று கேட்டால் இங்கே பி என்று சொல்லலாம். எஃப்க்கு எதிராக எழுதப்பட்டுள்ள எழுத்து எதிர்பக்கம் உள்ள எழுத்து என்னென்னு கேட்டால் நாங்கள் இந்த சி என்று சொல்லலாம். இந்த மூன்று தாயக்கட்டைகளையும் வைத்துக்கொண்டு ஒரு இலக் ஒரு எழுத்தோ இலக்கமோ பொதுவாக இருந்து அது எவ்வாறு நாங்கள் ஒவ்வொரு எழுத்துக்குமோ இலக்கத்துக்கும் இடையில எதிர்பக்கங்களை காண்ற பொழுது நாங்கள் இவ்வாறு பொது இலக்கம் ஒன்றையோ பொது எழுத்து எடுத்துட்டு அதை வலஞ்சுழியாக நாங்கள் சுற்றி வார நேரம் வார விடைகள் எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும். இவ்வாறு நீங்களும் இந்த வகையை நீங்கள் செய்து கொள்ளணும். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது இரண்டு பொது பொதுவாக இருந்தால் எவ்வாறு காண்பது என்பதை நாங்கள் இப்போ பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து மூன்று தாயக்கட்டைகளை தந்து அதில் இரண்டு இலக்கங்கள் அல்லது இரண்டு எழுத்துக்கள் பொதுவாக இருந்தால் எவ்வாறு காண்பது என்பதை பற்றி நாங்கள் இப்போ பார்ப்போம். இப்போ இதில் வந்து ரெண்டு ஒன்று நான்கு, இதில் ஆறு ரெண்டு ஒன்று, இந்த இரண்டு தாயக்கட்டையை நாங்கள் வச்சு பாருங்க. இதில் பொதுவாக எது எது இருக்குன்னு என்றால் ஒன்றும் இருக்குது, இரண்டும் இருக்குது. அதை நாங்கள் இதில் வச்சு வெட்டி விடுவோம். இதையும் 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 இதையும். அவ இந்த ரெண்டு தாயக்கட்டைக்கும் எதிராக நான்குக்கு எதிராக ஆறு என்று சொல்லி அந்த விடையை நாங்கள் எடுத்துக்கொள்ளோம். இந்த இரண்டு தாயக்கட்டைக்கும் இடையிலான பொதுவாக எது அது இலக்கம் இருக்குன்னு கேட்டால் இந்த இரண்டும் இந்த ஆறு. அப்போ இது ரெண்டையும் வெட்டுவோம். ஆறையும் ஆறையும் வெட்டினால் ஒன்றுக்கு எதிராக ஐந்து. இப்போ நான் நேரத்தோட ஆரம்பத்தில் சொன்னேன், ஒரு தாயக்கட்டையோ ஒரு தொடர் இலக்கமாகத்தான் வரும். அதே நேரத்தில் எழுத்துக்கள் வந்தாலும் ஒரு தொடராகத்தான் ஆறு இலக்க எழுத்துக்கள் வரும். அப்போ அந்த வகையில் நாங்கள் ஒன்று வந்துட்டுது, இதில் மூன்று வரல, நான்கு வந்துட்டு ஐந்து வந்துட்டு, இதில் இரண்டு வரல, ஆறு வந்துட்டு. இப்போ ஒன்று வந்துட்டு இரண்டு வரல, மூன்றும் வரல, நான்கு வந்துட்டு ஐந்து வந்துட்டு ஆறு வந்துட்டு. அப்போ மூன்றுக்கு எதிராக இரண்டு. இந்த மாதிரி இரண்டு பொதுவாக இருக்குமாக இருந்தால் நாங்கள் இவ்வாறு வெட்டித்தான் காணணும். வலஞ்சுழியாக காண்ற முறையில் கஷ்டமே செய்ய இயலாது. வலஞ்சுழியாக முறையில் செய்ய இயலாது. அந்த முறையில் இந்த முறையை தான் நாங்கள் பயன்படுத்துவோம். அடுத்ததாக நாங்கள் விரித்து ஒரு தாயக்கட்டையை விரித்து வைத்த அதில் வந்து அதில் எதிர்பக்கங்களை எவ்வாறு காண்ற என்பதை பற்றி நாங்கள் இப்போ பார்ப்போம். இப்போ இந்த இருக்குது ஒரு ஒரு ஒன்று, இது ரெண்டு, இது மூன்று வகையாக நான் இந்த படங்களை கீறி இருக்கிறேன். இப்போ இதில் வந்து நீள பக்கத்தை தான் முதல்ல நாங்கள் பார்க்கணும். நீள பக்கத்தில் பார்க்குற பொழுது ஒன்றை விட்டு ஒரு பக்கம் எதிர்பக்கமாக இருக்கும். ஒன்றை விட்டு ஒரு பக்கம் எதிர்பக்கமாக இருக்கும். ஆகவே இந்த ஒன்று என்ற இலக்கத்துக்கு அடுத்த பக்கம் எதிர்பக்கமாக ஐந்து இருக்கும். ஒன்றுக்கு எதிராக ஐந்து, மூன்றுக்கு எதிராக ஆறு இருக்கும். ஆகவே ஒன்றை விட்டு ஒன்றோடையால் ரெண்டுக்கு எதிராக நான்கு இருக்கும். இவ்வாறு தான் நாங்கள் பார்க்குறோம். ஒன்றை விட்டு ஒன்று அடுத்த எதிர்பக்கங்களாக இருக்கும். இந்த இதுக்கு பார்ப்போமாக இருந்தால் இந்த தாயக்கட்டைக்கு இதுக்கு எதிரான எதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். இரண்டு, இரண்டுக்கு எதிராக இரண்டுக்கு எதிராக நான்கு இருக்கும். மூன்றுக்கு எதிராக ஐந்து இருக்கும். மூன்றுக்கு எதிராக ஐந்து இருக்கும். அவை ஒன்றுக்கு எதிராக ஆறு இருக்கும். இவ்வாறு பார்க்கும். அதே மாதிரி இந்த இருக்கிறதையும் நாங்கள் பார்ப்போமா இருந்தால் இதுக்கு எதிராக எத்தனை இருக்குமென்று பார்த்தீங்கன்னா வந்து எஃப்க்கு எதிராக பி இருக்கும், எஃப்க்கு எதிராக பி இருக்கும், இக்கு எதிராக சி இருக்கும், ஏக்கு எதிராக டி இருக்கும். இதை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த தாயக்கட்டையில இந்த படத்துல எந்த விட வருமன்றத்தை நாங்கள் பார்ப்போம். இப்போ இந்த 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 இதை வச்சுக்கொண்டு இதை பார்ப்போம். இப்போ இதில் முதலாவதாக இந்த மூன்றையும் பார்ப்போம். இ சி பி. இப்போ இக்கு பக்கம் பியும் சியும் பியும் இருக்கு. இங்கே பாருங்க, எதிர்பக்கம் இக்கு எஃப்க்கு எதிர்பக்கம் பி இருக்கணும். ஆனால் பி இருக்கு, எஃப் காணையில். இக்கு எதிர்பக்கம் சி இருக்கணும். ஆனால் இயும் சியும் பக்கத்துல பக்கத்துல வர்றபடியா இந்த விட வராது. அடுத்து இந்த விடைக்கு பார்ப்போம். எஃப்க்கு எதிராக பி, இந்த இருக்கு எஃப்க்கு எதிராக பி, இந்த எஃப்க்கு எதிராக பி இல்லை, அதை எடுத்துக்கொள்ளலாம். இக்கு எதிராக சி, இ இருக்குது, சி இல்லை, அங்கால பக்கமாக இருக்கலாம். ஏக்கு எதிராக டி, டி இருக்குது, அங்கால ஏ இருக்கும். அப்போ இந்த விடை தான் சரி. இப்போ நான் மூன்றாவது விடையையும் பார்ப்போம். இதில் வந்து பி, பிக்கு எதிராக எஃப், பிக்கு அயல் பக்கத்தில் எஃப் வந்தபடியா இந்த விட வராது. இவ்வாறு படம் உருக்கள் வந்தாலும் இலக்கங்கள் வந்தாலும் எழுத்துக்கள் வந்தாலும் எதிர்பக்கங்கள் ஒரு காலமும் அயல் பக்கமாக வராது. இந்த எதிர்பக்கங்கள் ஒரு காலமும் அயல் பக்கங்களாக வராது. ஆகவே அந்த வகையில் நாங்கள் இவ்வாறு இனங்காணலாம். இலகுவாக வழிகளில் நாங்கள் தாயக்கட்டோட எதிர்பக்கங்களை கண்டுகொள்ளலாம். இந்த விரித்து வச்ச தாயக்கட்டைக்கு அடுத்தது இன்னும் ஒன்று இருக்குது. விரித்து வச்சதை மூடினால் எவ்வாறு வருமன்றதை நாங்கள் இப்போ செயற்பாடு ரீதியாக செய்து பார்ப்போம். அடுத்ததாக நாங்கள் விரித்து வைத்த தாயக்கட்டை, விரித்து வைத்த தாயக்கட்டை இந்த மாதிரி இருந்ததென்றால் இதை நாங்கள் அதில் எதிர்பக்கங்கள் எதிர்பக்கங்களாக பார்த்தாலும் இப்போ வட்டத்துக்கு எதிராக பிளாங்காக இருக்குது, வெற்றிடமாக, முக்கோண ஒரு முக்கோண அமைப்பில் இருக்கிறதுக்கு எதிராக இது இருக்குது, இதுக்கு எதிராக இந்த இருக்குன்னு சொல்லி கண்டுபிடி பார்த்தாலும் ஆனால் அந்த ஒட்டி பார்க்கக்குள்ள பிழையாக வரும். அதை நாங்கள் இப் இந்த மாதிரி விட இப்படி ஒரு கேள்வி வருமெண்டா நாங்கள் பேப்பர் ஒன்று எடுத்து உங்களுக்கு எக்ஸ் எக்ஸாமுக்கு பேப்பர் தருவாங்க. அந்த பேப்பர் எடுத்து நீங்கள் உடனடியாக இதை பிடிச்சி இப்படி மடியுங்க. டக்குன்னு மடிக்கலாம். ஏன்னா அங்கே கத்திரிக்கோளெல்லாம் கொண்டு போக இயலாதால நீங்கள் இப்படி மடியுங்க. இலகுவா இப்படி துண்டு துண்டாக அப்படி அப்படியே மடிச்சிட்டு மடிச்சிட்டு திருப்பி அதில் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி மடியுங்க. மடித்து இப்படி அழுத்திட்டீங்கண்டா இப்படி அழுத்தி பிடிச்சி கொண்டு பிறகு இந்த மாதிரி மடித்து அழுத்திட்டீங்கன்னு சொன்னால் திருப்பி விரியுங்க. இப்படி விரிச்சோடனே வரும், அதில் அடை அடையாளம் மாதிரி வரும். இதில் இதை வச்சு கொண்டு நாங்கள் வெட்டுவோம். வெட்ட இல்லாத கத்திரிக்கோள் கொண்டு போயிடலாம். அப்படியா நீங்கள் ரூலர் கொண்டு போயிங்க, ரூலரால் வெட்டுங்க. வெட்டி இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இதே மாதிரி நான் வெட்டி எடுத்திருக்கிறேன். இதை நாங்கள் மடிக்கிற பொழுது இப்போ மூன்று விடையும் தருவாங்க. எப்படி விடை தருவாங்கன்னு சொல்லுங்கள். இதை மடிக்கிற பொழுது இதை மடிச்சிட்டு இப்போ நாங்கள் பார்ப்போம். மடிக்கக்குள்ளே எப்படி வருது படம் மட்டும் பார்ப்போம். வந்து இதில் முக்கோணமும் இதில் வட்டமும் வரும். இதில் இந்த மாதிரி ஒன்றை போட்டு விடுவோம். அடுத்தது வந்து இதில் முக்கோணமும் இதில் வட்டம் மட்டும் வந்துட்டு இந்த மூன்றில் வந்து எந்த விட சரி வருமென்று நாங்கள் பார்க்குற பொழுது அதை மடித்து தான் பார்க்கலாம். இப்போ மடிப்போம் இதை நாங்கள். இப்போ வந்துட்டு இதை வச்சு இந்த மடிச்சாச்சு. இதை நான் பாருங்க, இதை மடிச்சிட்டேன். இதை மடிச்சிட்டு இப்போ வட்டத்தை மேலே எடுத்தோம். முதலாவது வட்டம் கீழே இருக்குது. ஏன்னா கீழே வட்டம் இந்த மாதிரி வருமாக இருந்தால் மேலே வந்து இந்த படம் வரணும், இந்த படம் வரணும். பக்கத்தில் வந்து முக்கோணம் வரும். சரி, வேறு கழி திருப்பி இன்னும் ஒரு பக்கத்துக்கு நாங்கள் இந்த மாதிரி கழிச்சு எடுப்போமாக இருந்தாலும் முக்கோணம் மாறி வரும். மேலே பிளாங்காக இருக்கும், முக்கோணம் தலைகீழாக வரும். முக்கோணம் தலைகீழாக வரும். அப்போ அந்த படத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள இயலாது. இதை பார்ப்போம். இதை மூண்டா இதை முன்பக்கம் எடுத்தமாக இருந்தால் இந்த அமைப்பு வரணும். பாருங்க, இந்த அமைப்பு வரணும். வட்டம் கீழே ஒரு புள்ளடி, இஞ்சால் சைடு முக்கோணம். இந்த பக்கமாக பார்த்தமாக இருந்தால் முன்ன வட்டம் மேலே வட்டமாக இருக்கும், இதில் வெற்றிடமாகவும் இங்கே புள்ளடியாகவும் இருக்கும். அப்போ இதுவும் எடுத்துக்கொள்ளலாம். இதை நாங்கள் மேல் பக்கமாக எடுத்தமாக இருந்தால் இதில் இந்த பக்கம் வந்து முக்கோணமாக இருக்குது. ஆனால் இதை திருப்பி பார்த்தமாக இருந்தால் சரியாக இருக்கும். இந்த கோடுகள் அமைப்பு சரியாக இருக்கணும். இந்த மு இந்த கோடும் இந்த கோடும் இந்த இந்த கோடும் இந்த கோடும் சரியாக இருக்கும். இந்த கோடும் இந்த கோடும் சரியாக இருக்கணும். சரியாக இருந்தால் மட்டும்தான் இந்த கேள்விக்கு நாங்கள் எடுக்கிற விட சரியாக இருக்கும். இந்த படம் இவ்வாறு நாங்கள் ஒட்டி பார்த்து விட காணலாம். இவ்வாறு நாங்கள் தாயக்கட்டையில முறைகள் முறைகளை நாங்கள் செய்து பார்த்து சரியான ஒரு விடையை காணும் செய்யலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.